இந்த விருது கொடுக்கும் நிகழ்ச்சியை மிக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிற எழுதிரல் அமைப்பின் உருவாக்கத்திற்கு காரணகர்த்தாவான என்னுடைய ஆருயிர் தம்பி இளவல் சிலம்பு தமிழ் சிலம்பு அரசன் அவர்களே, சக விருதாளர்களுக்கு விருது கொடுத்திருக்கிற மூத்த தோழர் மரியாதைக்குரிய தோழர் பெ. மணியரசன் அவர்களே, அதே போல கல்வியாளர் அவர்களே, கவிஞர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி. எல்லோரும் சொன்னது போல்தான் விருதுகள் ஏராளம் கொடுக்கப்படுகிறது, ஒவ்வொரு வகையாக கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்படுகிறது என்பதை விட வாங்கப்படுகிற விருதுகள் அதிகம். அரசு சார்பிலே அல்லது வேறு நிறுவனங்களின் சார்பிலே விருதுகள் வாங்கப்படுகின்றன. ஆனால் வாங்கவோ விற்கவோ முடியாத ஒரு விருதை கொடுக்கிற இயக்கமாக எழுதுரல் இருக்கிறது என்பதுதான் இதில் சிறப்பிற்கெல்லாம் சிறப்பு. துவக்கம் முதல் பார்க்கிறேன். முதலிலே நம்முடைய மூத்த தோழர் மணியரசன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். குத்துவிளக்கு ஏற்றி வைத்தவுடன் அடுத்து உங்களுடைய மூத்த சிக்கந்தர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். மற்றவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார்கள். சிக்கந்தரும் ஏற்றி வைத்தார், தோழர் மணியரசனும் ஏற்றி வைத்தார், விருது வாங்கிய பெண் அவரும் விளக்கை ஏற்றி வைத்தார். அந்த விளக்கை ஏற்றுகிற போது அவர்கள் பயன்படுத்தியது கேண்டில், அதாவது மெழுகுவர்த்தியை தான். இதுதான் ஒற்றுமையின் அடையாளம். ஏற்றப்படுகிற விளக்கில் கூட எந்த விளக்கும் இல்லாமல் எல்லோரையும் இணைக்கிறது பாருங்கள், அதிலே தான் இந்த விருதுக்கு வெற்றி, இந்த விருது கொடுக்கிற அமைப்புக்கு வெற்றி என்று நான் நினைக்கிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பாக இதை கருதுகிறேன். எனவே விருதுகள் பற்றி ஏராளம் சொல்லலாம். இங்கே எல்லாம் தேடி கண்டறிந்து உண்மையான பயனாளிகளை கண்டறிந்து அந்த விருதாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சேர வேண்டும் என்கிற அளவில் தான் இது சென்றிருக்கிறதாக நான் கருதுகிறேன். நிச்சயமாக இன்றைக்கு தமிழ் சமூகம் எல்லாவற்றையும் கடந்து போகிற ஒரு சமூகமாக இருக்க முடியாது. நடக்கிற நிகழ்வுகளை அவ்வப்போது பார்க்கிறோம். எனவே தான் எழுத்துக்கு, அந்த எழுத்தை அடையாளப்படுத்த எழுத்தாளர்களுக்கு விருது அளிக்கப்படுகிறது, பேச்சாளர்களுக்கு விருது அளிக்கப்படுகிறது. வேளாண்மை என்றால் நம்முடைய உயிர்நாடி தொழில், அதில் இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய அந்த இளம் மாணவர்களுக்கு அளிக்கப்படுகிறது என்று பார்க்கிற போது எழுத்து என்பது வெறும் எழுத்தல்ல, எழ வைப்பது தான் எழுத்து. ஆதிக்கத்தை அதிர வைப்பது, அழ வைப்பது தான், விழ வைப்பது தான் எழுத்து. எனவே அந்த எழுத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. வருங்கால தலைமுறையை இதன் பக்கமாக இழுக்கிறோம் அல்லவா? நடிகர்களுக்கு ஜே போடுகிற ஒரு கூட்டமாக தமிழர்கள் இன்றைக்கு நாறி கிடக்கிறார்கள். ஒரு நடிகர் வருகிறார் என்றால், எனக்கு கூட ஒரு வருங்கால நடிகர் தான் பொன்னாடை போர்த்தினார், பயனாடை போர்த்தினார். நடிகர் என்றாலே ஈர்ப்பு நமக்கெல்லாம். ஆனால் நடிகர்கள் சொல்லாமலேயே லட்சக்கணக்கில் கூடுகிறார்கள். ஆனால் ஒரு லட்சிய விருது கொடுக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு சிலர்தான் வருகிறோம் என்றால் இதுதான் தமிழ் சமூகமாக இருக்கிறது என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டும். இதிலிருந்து ஒரு அங்குலமாவது நம்முடைய வாழ்நாளில் தமிழ் சமூகத்தை உயர்த்துவோம், உயர்த்துவோம் என்கிற உறுதிப்பாட்டோடு இந்த விருது வாங்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். தம்பி மென்மேலும் வளர வேண்டும், இந்த திசை வழியே பயணிக்க வேண்டும் என்கிற என்னுடைய வாழ்த்தை அளித்து விடைபெறுகிறேன். நன்றி.